என்டிஏ கூட்டணி வந்து ஒவ்வொரு கட்சிகளையும் உள்ள கொண்டு வந்துட்டு இருக்காங்க. ஏன்னா நேத்து வந்து அமமுகவை இணைச்சிருக்கிறாங்க. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
இது ஒரு பாசிட்டிவ் சைனாக தான் நான் பார்க்குறேன். ஏன்னா நிறைய விஷயங்கள் பேசுறாங்க, இது எப்படி இப்படி பேசின ஒருத்தர் இப்படி வந்து சேர்றாரு, இது கட்சிக்கு நல்லதா கெட்டதா, இல்லை கட்சியை வந்து அவர் பயன்படுத்திக்க பார்க்குறாரா அப்படின்னு. இப்போ டிஎம்கே வீழ்த்தணும் அப்படின்னா இந்த கூட்டணிக்கு கொள்கை முரணெல்லாம் தாண்டி தனிப்பட்ட விருப்ப வெறுப்புகள்லாம் தாண்டி ஒன்றா சேர்ந்தா மட்டும்தான் டிஎம்கே வீழ்த்துறதுங்கிறது பாசிபிள்.
துரோகத்துக்கான நோபல் பரிசு யாருக்கு கொடுக்கணும் அப்படின்னா எடப்பாடி கொடுக்கலாம் அப்படின்னு பேசியிருப்பாரு. தூக்குமாட்டி தொங்கலாம், இந்த மாதிரி ஒரு அதீதமாக வந்து பேசியிருப்பாரு இல்லையா?
மோசமான வார்த்தைகள். ஆமா ஆமா,
இப்ப எப்படி ஒரே கூட்டணியில பயணிக்க முடியும்? எடப்பாடி எப்படி வரவேற்கிறாரு?
இது ஏற்றுக்கவே முடியாத ஒரு விஷயம் தான். எப்படி ஒரு மனுஷன் இப்படி மாறுவாங்களா அப்படின்னு, இது வந்து பங்காளிகளுக்குள்ள சண்டை அப்படின்னு.
பங்காளி சண்டை.
டிடிவி சார் ஃபேன்ஸுக்குமே தொண்டர்களுக்குமே அது ஏற்றுக்கூடிய வகையில் தான் இருக்கு அந்த வார்த்தை.
ஓபிஎஸ், டிடிவி இவங்க ரெண்டு பேருமே வந்து தவெகவுக்கு போறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. அது மட்டும் இல்லாம அவர் வந்து விஜய் என்ன சொல்றாரு, ஆட்சி அதிகாரத்தில் பங்கு ஒரு கருத்தின் அடிப்படையில நம்ம அங்க போகலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணங்களோட இருந்திருக்கலாம் அப்படின்னு சொல்லப்படுது.
இந்த சிபிஐ வழக்கு நம்ம பார்க்குறோம் டிவிகேக்கு. ஒன்றிய அரசுக்கு கீழே தான் டிவிகே கண்ட்ரோல்டா இருக்கு, செயல்பட முடியல, ஒரு சிக்கல் அப்படின்னு அவங்களால பேச முடியல. அதை தாண்டி இப்போ நம்ம ஏடிஎம்கே கிட்டே கூட்டணி வச்சிடலாமே, ஏன்னா அவங்க அவங்க கூட கூட்டணியிலே இருக்காங்கிறப்ப ஸோ வெளிப்படையான கூட்டணி கூட நம்ம இருந்துடலாமங்கிறது அவங்க ஐடியாவா இருக்கு.
இப்போ ஓபிஎஸ் வந்து இப்ப தனித்து விடப்பட்ட ஒரு சூழல்ல தான் அவர் இருக்கிறார்.
உறுதியா
ஓபிஎஸ் வந்து எந்த சைடு போறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு?
டிஎம்கே சான்சஸ் ஜீரோ, அது நமக்கே தெரியும். அதுல போனா ஒரு அரசியல் வாழ்க்கை தூரம் முடியுது அப்படின்னு அர்த்தம். டிவிகே பாசிபிலிட்டிஸ் இருக்குன்னு நான் சொல்லுவேன்.
இப்ப இந்த சென்சார் போர்டு ஒரு பிரச்சனை வந்து அந்த படத்தை வந்து இப்ப இன்னுமே தேதி அறிவிக்கல, அப்படியே இருக்கு. அப்படிங்கும் பொழுது இது வந்து ஒரு அரசியல் அந்த திரைப்பட திரைக்கதைகள் வந்து சம்பந்தப்படுத்தி பாக்குறாங்களா?
100% சம்மந்தப்படுத்தி பார்ப்பாங்க. மத்திய அரசுக்கு எதிராக உறுதியா அவர் அரசியல் பேசிக்கிட்டு இருக்காரு. இப்ப அதை எப்படி பிரஷர் கொடுக்காம இருப்பாங்க?
அவர் எதுவும் பேசவே இல்லையே. எப்போதுமே திமுக மட்டும்தானே குறி வச்சு பேசிட்டு இருக்கிறாரு.
இல்ல, அதுக்கு ஊருகா மாதிரி பிஜேபி தொடராரு சில இடங்கள்ல. ஸோ மோடி அங்கிள்ங்கிற விஷயங்கள், மோடி சார் அப்படிங்கிற விஷயங்கள்லாம் பேசுறாரு. அது ஃபேவரா இருக்குங்கிற வரைக்கும் அவங்களுக்கு பிரச்சனை இல்லை. யூபிஏங்கிற விஷயத்துக்கு இவ்வளவு ப்ரெஷர் உருவாகுது அப்படின்னா இது முழுக்க முழுக்க பொலிட்டிக்கல் ப்ரெஷர் தான் நான் சொல்லுவேன்.
REBEL MEDIA TAMIL நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணல நடிகரும் அரசியல் விமர்சகருமான arunodhayan நம்மோடு இருக்கிறார். தொடர்ந்து பேசலாம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம். சூப்பரா இருக்கு.
ஓகே. இந்த தேர்தல் களத்துல வந்துட்டு பல பிரச்சனைகள், பல முன்னோட்டங்கள்லாம் எடுத்துக்கிட்டு இந்த தேர்தல் களத்தை சந்திக்கிறதுக்கு பல கட்சிகள் வந்து இணைஞ்சி நடந்துட்டு இருக்காங்க. இப்போ என்டிஏ கூட்டணி வந்து எல்லா கட்சிகளையும் இதுல கொண்டு வந்து தமிழகத்துல இந்த என்டிஏ கூட்டணி ஆட்சி அமைக்கணும் அப்படிங்கிற ஒரு அடிப்படையில தான் நடந்துட்டு இருக்காங்க. அதே மாதிரி ஒவ்வொரு கட்சிகளையும் உள்ள கொண்டு வந்துட்டு இருக்காங்க. இப்ப ரீசெண்டா நேற்று வந்து அமமுகவை இணைச்சிருக்கிறாங்க. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
இது ஒரு பாசிட்டிவ் சைனாக தான் நான் பார்க்குறேன். ஏன்னா நிறைய விஷயங்கள் பேசுறாங்க, இது எப்படி இப்படி பேசின ஒருத்தர் இப்படி வந்து சேர்றாரு, இது கட்சிக்கு நல்லதா கெட்டதா, இல்லை கட்சியை வந்து அவர் பயன்படுத்திக்க பார்க்குறாரா அப்படின்னு. எல்லாத்தையும் தாண்டி இப்போ டிஎம்கே வீழ்த்தணும் அப்படின்னா இந்த கூட்டணிக்கு கொள்கை முரணெல்லாம் தாண்டி தனிப்பட்ட விருப்ப வெறுப்புகள்லாம் தாண்டி ஒன்றா சேர்ந்தா மட்டும்தான் டிஎம்கே வீழ்த்துறதுங்கிறது பாசிபிள். ஸோ அந்த முடிவில் தான் அவங்க இந்த இதை இனிஷியேட் பண்ணியிருக்காங்கன்னு நான் நினைக்கிறேன்.
இல்ல உள்ள வந்து ஏற்கனவே எடப்பாடி அவர்களுக்கும் டிடிவி தினகரனுக்கும் நிறைய பிரச்சனைகள் போயிட்டு இருந்துச்சு.
ஆமாம்,
நான் கடைசி நேரத்துல கூட பாத்தீங்க அப்படின்னா துரோகத்துக்கான நோபல் பரிசு யாருக்கு கொடுக்கணும் அப்படின்னா எடப்பாடி கொடுக்கலாம் அப்படின்னு பேசியிருப்பாரு. தூக்குமாட்டி தொங்கலாம், இந்த மாதிரி ஒரு அதீதமாக வந்து பேசியிருப்பாரு இல்லையா?
மோசமான வார்த்தைகள். ஆமாம் ஆமாம்.
இப்ப எப்படி ஒரே கூட்டணியில பயணிக்க முடியும்? எடப்பாடி எப்படி வரவேற்கிறாரு?
என்ன விஷயம்னா, இது ஏற்றுக்கவே முடியாத ஒரு விஷயம் தான். எப்படி ஒரு மனுஷன் இப்படி மாறுவாங்களா அப்படின்னு. ஆனால் அதுக்கு நான் பயன்படுத்துகிற வார்த்தைன்னு ஒன்று இருக்குல்ல சார், வந்து இப்போ டிடிவி சார் சொல்லியிருக்காரு, இது வந்து பங்காளிகளுக்குள்ள சண்டை அப்படின்னு.
பங்காளி சண்டை.
ஸோ அந்த வார்த்தை தமிழ் மக்களுக்கு நான் சொல்றது ரொம்ப பரிச்சயமான வார்த்தை. நமக்குள்ள என்னதான் பிரச்சனை அப்படின்னு அடிச்சுக்கிட்டாலும் குடும்பத்துக்கு மொத்த குடும்பத்துக்கு ஒரு பிரச்சனை வருது அப்படின்னா பங்காளிகள் ஒன்றா சேர்ந்துக்குவாங்க. ஸோ அந்த விஷயத்தை இனிஷியேட் பண்றதுனால அது நான் சொல்றது டிடிவி சார் ஃபேன்ஸுக்குமே தொண்டர்களுக்குமே அது ஏற்றுக்கூடிய வகையில் தான் இருக்கு அந்த வார்த்தை. ஸோ அதை வச்சு வேணா கடந்து போகலாமே தவிர அதை தாண்டி நீங்க உள்ள போனீங்க அப்படின்னா இது எப்படிங்கிறது தான் அந்த கேள்வி தான்.
இல்ல வேற மாதிரியாகவும் பேசப்பட்டு வருது.
ம்
என்ன அப்படின்னா, இப்ப டிடிவி வந்து வேற விதமா செக் வைக்கிறாங்க.
ம்
ஏன்னா ஒன்றிய அரசு வந்து எல்லாத்தையும் தன்னோட கைக்குள்ள வச்சிருக்கு.
ஆமாம்.
அமலாக்கத்துறையில இருந்து சிபிஐல இருந்து எல்லாத்தையும் கைக்குள்ள வச்சிருக்கும் பொழுது ஏதோ ஒரு செக் வச்சுதான் வந்து இங்க டிடிவியை உள்ள கொண்டு வந்திருக்காங்க அப்படிங்கிற மாதிரியும் பேசப்பட்டு வருதே.
ம் ம் என்ன விஷயம்னாங்க, இப்போ அரசியல்வாதிகள் அப்படின்னு எடுத்துக்கிட்டாலே லீகலான விஷயங்கள் மட்டும்தான் அவங்களோட பேக்ரவுண்டாக இருக்கு. நான் எல்லாரும் சொல்லலை, பொதுவாக சொல்கிறேன். லீகலான விஷயங்கள் மட்டும்தான் அவங்க பேக்ரவுண்டாக இருக்குன்னு கேட்டால் இல்லை. எங்கேயாவது ஒரு சிக்கல்கள் இருக்கும், ஏதாவது சின்ன விஷயங்கள் பண்ணியிருப்பாங்க, அது கேஸாக இருக்கும், இல்லை மறைக்கப்பட்ட கேஸாக கூட இருக்கும், எடுக்காத கேஸாக இருக்கும். ஸோ அப்படி இருக்கப்ப ஒரு சாதாரண மனுஷனே நீங்கள் வந்து கேஸ் கொடுக்க முடியும், ப்ரெஷர் கொடுக்க முடியும். ஸோ அரசியல்வாதிகள் அப்படின்னா நான் சொல்லியிருக்கேன் ஆல்ரெடி எல்லா விஷயமும் அவங்க பண்ணி வச்சு தான் அரசியலுக்குள்ள வந்திருக்காங்க. அப்போ எங்கேருந்து வேணா எப்போ வேணா தட்டி எடுக்க முடியும், யாரை வேணாலும். ஸோ அந்த ப்ரெஷரையும் தாண்டி நான் என்னோட மக்கள் நலனுக்காக நான் செயல்படுறேன் அப்படின்னா அவங்க தனித்து முன்னெடுக்க முடியும். ஆனால் நான் இவ்வளவு விஷயங்கள் பண்ணியிருக்கேன், சுயநலத்துக்காக அரசியலுக்கு வந்திருக்கேன், இவ்வளவு விஷயங்கள் நான் பண்ணிருக்கேங்கிறப்ப அதை நீங்க தொட்டீங்கன்னா என்னோட வாழ்க்கை பாதிக்கப்படுங்கிறப்ப அவங்க எப்படி ஆட்டு வைக்கிறாங்களோ அதுக்கு நீங்க அந்த விஷயத்தை நீங்க ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும். ஸோ நீங்க சொல்ற பாயிண்ட் ஆஃப் வியூல அவர் சிக்கியிருந்தாருன்னா அதுக்கு நம்ம எதுவும் பண்ண முடியாது. அதே சமயம் சிக்கல்னாலும் அது அவரோட உறுதியான முடிவு தான் நான் நினைக்கிறேன்.
ஓகே, இப்ப ஏற்கனவே பாத்தீங்க அப்படின்னா அதிமுகல இருந்து செங்கோட்டையன் வந்து தவெகவுக்கு போனார்.
ஆமா,
இதை தொடர்ந்து பாத்தீங்கன்னா நிறைய பேர் தவெகவுக்கு போனாங்க. அப்படி இருக்கிற பொழுது இந்த ஒரு டாக்குமே வந்துச்சு, ஓபிஎஸ் டிடிவி இவங்க ரெண்டு பேருமே வந்து தவெகவுக்கு போறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. அது மட்டும் இல்லாம அவர் வந்து விஜய் என்ன சொல்றாரு, ஆட்சி அதிகாரத்தில் பங்கு அப்படிங்கிற ஒரு கருத்தின் அடிப்படையில நம்ம அங்க போகலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணங்களோட இருந்திருக்கலாம் அப்படின்னு சொல்லப்படுதே.
சொல்லப்படுது. இப்ப அரசியலுங்கிறது தனிநபர் லாப நோக்கத்தை நோக்கி தான் இயங்குதுன்னு நான் சொல்லுவேன், பொதுப்படையா பார்த்தோம் அப்படின்னா. ஸோ அப்போ இந்த சிபிஐ வழக்கு நம்ம பார்க்குறோம் டிவி கேக்கு, அதை அவங்களால கடந்து ஃபேஸ் பண்ணி போறதுங்கிறது ஒரு பெரிய ஸ்ட்ரகிளாக இருக்கு. ஏன்னா அதை பற்றின ஸ்டேட்மெண்ட் யாரும் பெருசா அந்த டிவிகளையும் சொல்ல மாட்டேங்கிறாங்க. ஸோ அப்போ இவங்க சொல்ற மாதிரி ஒன்றிய அரசுக்கு கீழே தான் டிவிக்கே கண்ட்ரோலாக இருக்கு, செயல்பட முடியல, ஒரு சிக்கல் அப்படின்னு அவங்களால பேச முடியல, அதை தாண்டி வார்த்தைகளை பேச முடியலங்கிறப்ப அந்த கண்ட்ரோல்லாம் அப்போ நம்ம ஏடிஎம்கே கிட்டே கூட்டணி வச்சிடலாமே, ஏன்னா அவங்க அவங்க கூட கூட்டணியிலே இருக்காங்கிறப்ப ஸோ வெளிப்படையான கூட்டணி கூட நம்ம இருந்துடலாமங்கிறது அவங்க ஐடியாவா இருக்கு.
இப்போ வந்து இந்த சென்சார் போர்டு வந்து ஒரு மிகப்பெரிய பிரச்சனையாக பார்க்கப்படுது.
ம்
ஏன்னா இப்போ ஜனநாயகன் படம் வந்து பொங்கலுக்கு ரிலீஸ் ஆகும் அப்படின்னு ரொம்பவே அவர்களுடைய ரசிகர்கள்லாம் வந்து ஆர்வமா காத்துட்டு இருந்தாங்க.
நானும் ம் எஸ்
ஆமா, நீங்களுமே நானுமே வந்து அந்த மாதிரி இருக்கிற ஒரு பட்சத்துல வந்துட்டு பாத்தீங்க அப்படின்னா இப்போ இந்த சென்சார் போர்டு ஒரு பிரச்சனை வந்து அந்த படத்தை வந்து இப்போ இன்னுமே தேதி அறிவிக்கல, அப்படியே இருக்கு. அப்படிங்கும் பொழுது இது வந்து ஒரு அரசியல் அந்த திரைப்பட திரைக்கதைகள் வந்து சம்பந்தப்படுத்தி பாக்குறாங்களா?
100% சம்மந்தப்படுத்தி பார்ப்பாங்க. அது ஆளுங்கட்சி தமிழ்நாட்டில் இருந்தாலும் அதுவுமே சம்மந்தப்படுத்தி பார்க்கும். அதுக்கான ப்ரெஷர் நம்ம தமிழ் ஹீரோக்களுக்கு அவங்க ஃபேஸ் பண்ணதை நம்ம கண்கூடா பார்த்துருக்கோம். அதை ஃபேஸ் பண்ணி படம் ரிலீஸ் பண்ண முடியலங்கிறப்ப எல்லா கட்ஸும் பண்ணி சாரி கேட்டு வீடியோ ரிலீஸ் பண்ணி படம் ரிலீஸ் ஆன கதையெல்லாம் நம்ம பார்த்துருக்கோம்.
ம்.
ஸோ அப்படி இருக்கப்ப மத்திய அரசுக்கு எதிராக உறுதியா அவர் அரசியல் பேசிக்கிட்டு இருக்காரு. இப்ப அரசியலுக்கு வந்ததுக்கு அப்புறம் விஜய் சார் நான் சொல்றேன், உறுதியா பேசிட்டு இருக்காரு. ஸோ அப்போ படங்கள்ல அது பேசாம இருக்க முடியாது, கண்டிப்பா பேசியிருப்பாரு. அதை எப்படி ப்ரெஷர் கொடுக்காம இருப்பாங்க?
இல்ல, அவரு எதுவும் பேசவே இல்லையே. பொது வெளியில வந்து விஜய் வந்து எதுவுமே பேசலையே. ஏன்னா அவர் வந்து சொல்றாரு, கொள்கை எதிரி அரசியல் எதிரி அப்படின்ட்டு திமுகவையும் பாஜகவையும் சொல்லிட்டு அவர் அரசியலுக்கு வந்தாலும், ஆனா இது வரைக்குமே அவர் எதுவுமே பெருசா பேசவே இல்லையே, பாஜகவை எதிர்த்து பேசலையே. எப்போதுமே திமுக மட்டும்தானே குறி வச்சு பேசிட்டு இருக்கிறாரு.
இல்ல, அதான் அதுக்கு ஊறுகா மாதிரி பிஜேபி தொடராரு சில இடங்கள்ல. ஸோ மோடி அங்கிள்ங்கிற விஷயங்கள், மோடி சார் அப்படிங்கிற விஷயங்கள்லாம் பேசுறாரு. ஸோ அது ஃபேவரா இருக்குங்கிற வரைக்கும் அவங்களுக்கு பிரச்சனை இல்லை. ஸோ அப்ப இந்த ஜனநாயகன் படத்துக்கு விஜய் சாருக்கு ஃபேமிலி சப்போர்ட் தான் எப்பவுமே பேசிக், அது நமக்கு தெரியும். ஸோ யூபிஏங்கிற விஷயத்துக்கு இவ்வளவு ப்ரெஷர் உருவாகுது அப்படின்னா இது முழுக்க முழுக்க பொலிட்டிக்கல் ப்ரெஷர் தான் நான் சொல்லுவேன்.
ஓகே, இப்ப தேமுதிக கட்சி வந்து கேப்டன் விஜயகாந்த் இருந்த வரைக்குமே வந்துட்டு ஒரு நல்ல ஒரு வளர்ச்சி அடைந்த ஒரு கட்சியாகவே இருந்தது.
ம் ம்
அதுக்கப்புறம் உடல்நிலை சரியில்லாமல் போனதுக்கு அப்புறமாக இப்ப பாத்தீங்கன்னா அவர் இறப்புக்கு பிறகுமே இந்த கட்சி வந்து தமிழகத்துல ஒரு நல்ல ஒரு இடத்துல இருக்கா அப்படிங்கிறதே வந்து ஒரு மிகப்பெரிய கேள்வியா தான் இருக்கு.
ம்
இப்ப அடுத்த தேர்தலில் தான் மக்கள் வந்து அவங்க தெரியப்படுத்துவாங்க, இந்த கட்சி வந்து எந்த இடத்துல இருக்கு அப்படின்னு தெரியப்படுத்துவாங்க.
ம்
கண்டிப்பா தனித்து களம் காண முடியாது தேமுதிக.
ம்
அப்படி இருக்கும் பொழுது இப்ப அதிமுகவோட திமுகவோட கூட்டணி அப்படிங்கிறதே ஒரு பெரிய விஷயமா இருந்துச்சு. இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, இந்த என்டிஏ கூட்டணியில கொண்டு வரணும், தேமுதிகவையும் கொண்டு வரணும் அப்படின்னு அமித்ஷா திட்டம் வகுக்கிறதாகவும் பேசப்பட்டு வந்துச்சு.
ம்
ஆனா இப்ப மோடி இங்க வராரு.
ம்
அப்படி இருக்கும் பொழுது இப்ப அது இது வரைக்குமே இப்ப தேமுதிகவை அங்க கூட்டணிக்கு அழைக்கவே இல்லை அப்படின்னு பிரேமலதா விஜயகாந்த் சொல்றாங்க.
ம் ஆமா.
இப்ப அவங்க எந்த கூட்டணிக்கு போறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு?
இல்ல, உறுதி என்டிஏ கூட்டணிக்கு தான் போவாங்க. அதுதான் அந்த கட்சிக்கான வேல்யூ நான் சொல்லுவேன். ஏன்னா டிஎம்கே கூட சேர்ந்தாங்க அப்படின்னா இத்தனை வருஷங்கள், இந்த 5 வருஷங்கள் கரண்ட்ல மீன்ஸ் மக்களை மறந்துட்டே இருப்பாங்க. ஆனா இப்ப செஞ்ச விஷயங்களை மறக்க மாட்டாங்க. ஸோ இவ்வளவு தேர்தல் வாக்குறுதிகள் கொடுத்து எங்களை ஏமாத்திட்டாங்க அப்படின்னு சொல்லி மக்களுக்கு ஒரு வெறுப்புணர்வு, டிஎம்கே மேல அதிருப்தி இருக்குது. ஸோ
ஏன் நீங்க டிஎம்கே செய்யலையா, வாக்குறுதிகள் நிறைவேற்றலையா?
இல்ல, பர்சன்டேஜ்னு பாக்குறப்ப நான் சொல்றேன். இப்ப தேர்தல் வாக்குறுதிகள்ல கிட்டத்தட்ட 20% நிறைவேற்றிருக்காங்கன்னு சொல்றாங்க. அதன் அடிப்படையில் அதை நம்பி மக்கள் ஓட் பண்ணிருப்பாங்கல்ல. ஸோ அதுக்கான விஷயங்கள் நிகழங்கிறப்ப மக்களுக்கு ஒரு அதிருப்தி இருக்க தானே செய்யும். ஸோ அந்த விஷயத்துக்காகவே எனக்கு தெரிஞ்சு என்டிஏ கூட்டணி தான் இனி வாங்க நான் நினைக்கிறேன்.
இல்ல, இதுக்கு முன்னாடியே வந்துட்டு அதிமுக ஆட்சி செய்தப்ப அவங்க கொடுத்த வாக்குறுதிகள் எல்லாமே நிறைவேற்றுச்சா அப்படிங்கும்போது ஒரு கேள்விக்குறியான ஒரு விஷயமாக தான் இருக்கு.
இல்ல, உறுதியா என்ன விஷயம்னாங்க, என்ன விஷயம்னா வாக்குறுதிகள் மக்களுக்கே தெரியும் இதெல்லாம் நிறைவேற்ற முடியாது அப்படின்னு. ஆனா அதையும் தாண்டி மக்களுக்கு ஒரு ஆசையை உண்டாக்குதல்னு ஒண்ணு இருக்குல்ல, இதெல்லாம் ஃப்ரீ, இதெல்லாம் ஃப்ரீ, இதெல்லாம் நடக்கும், இதை கொடுப்போம் அதை கொடுப்போம்னு தெரிஞ்சே மக்கள் ஏமாறுறாங்க. சரி இதெல்லாம் நடக்காது, நடந்தா நல்லா இருக்கும் அப்படின்னு. ஆனா நீங்க நம்ப வச்சு அதுக்கான பாசிபிலிட்டிஸை கட் பண்றீங்கல்ல, அதை பத்தி எந்த விஷயங்களுமே நம்ம வந்து அனுபவிக்க விடாம முழுக்க முழுக்க இந்த
இல்ல, அதிமுக ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது திமுக பாத்தீங்க அப்படின்னா நிறைய விஷயங்கள் நல்ல விஷயங்கள் மக்களுக்கு செய்யறாங்க அப்படின்னு மக்களே வந்து நிறைய பேர் பேசுறாங்க.
ம் ம்
நிறைய திட்டங்கள்லாம் வந்திருக்கு, புதுசு புதுசா செய்யறாங்க, சொல்லாத திட்டங்களையும் வந்து செய்யறாங்க.
அப்படியா? சரி.
அப்படி இருக்கும் பொழுது மக்கள் எப்படி வந்துட்டு ஒரு விரக்தி ஆகுவான்னு நினைக்கிறீங்க நீங்க?
இல்ல, பொதுவா இப்ப நம்ம பேசுறோம் ரைட்டு. இப்ப கீழே டீ கடைக்கு போனாலோ, இல்ல நீங்க கேப்ல போறீங்க, கேப் டிரைவரோ இல்ல பஸ்ல போறீங்களோ, பெண்கள் கிட்டயோ இல்ல டிரைவர் கிட்டயோ இல்ல மனிதர்கள் கிட்டயோ நீங்க பேசுங்க, இந்த கரண்ட் லாஸ்ட் 5 இயர்ஸ்ல அவங்க நிம்மதியா இருக்காங்க. நீங்க சொன்ன மாதிரி எல்லா மக்களும் நிம்மதியா இருக்காங்களா, பெண்கள் குழந்தைகள் எல்லாருமே பாதுகாப்பா உணர்றாங்களா அப்படின்னு கேட்டா, என்னை பொறுத்த வரைக்கும் நான் பேசின மனிதர்கள் வரைக்குமே, ஈவன் சின்ன பசங்க இளைஞர்கள் வரைக்குமே, இல்ல சம்திங் ஏதோ எரர் இருக்கு, இந்த 5 வருஷம் இன்னும் கொஞ்சம் நல்லா ரன் பண்ணிருக்கலாம், மக்களுக்கு ஒரு எங்களுக்கு எல்லாமே தேவையில்ல, பேசிக் அமைதி கொடுங்க அப்படிங்கிறதான், அமைதிக்கான சூழலை உருவாக்குங்க அப்படிங்கிறதான்.
கடந்த ஒரு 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 வருஷம் எடுத்துக்கலாமே, தினம் தினம் செய்திகள் நீங்க பாக்குற விஷயத்த பாக்குறப்ப ஓகே மனசு அமைதியை நீங்க கடந்து போயிடுறீங்களா? ஒரு ஹாஃப் அன் ஹவருக்குள்ள நடக்கிற விஷயங்களே மிக மோசமா இருக்குங்கிறப்ப ஒரு நாள் முழுக்க எவ்வளவு விஷயங்கள்
இல்ல அதுக்காக வந்து திமுக ஆட்சியில மட்டும்தான் இது நடக்குதுன்னு சொல்ல முடியாதுல்ல.
இல்லைங்க. என்ன விஷயம்னா, நான் அதிருப்தின்னு கேட்டீங்கல்ல, இப்ப நடந்த சண்டை தான் நமக்கு கோவம் வரும். பாஸ்ட்ல நடந்தது கொஞ்சம் கொஞ்சமா குறைஞ்சிருக்கும். ப்ராக்டிக்கலா நான் பேசுறேன். ஸோ அப்படி இருக்கப்ப இந்த 5 வருஷத்துக்கு நான் உங்களை நம்பி ஒப்படைச்சோமே, அதை நீங்க பண்ணலையே அப்படிங்கிறது மக்களோட ஆப்ஷனா இருக்கும்.
ஓகே, இப்போ வந்து பாத்தீங்கன்னா வைத்திலிங்கம் அதிமுக இப்போ ஓபிஎஸோட ஆதரவாளர் வைத்திலிங்கம் வந்து டிஎம்கே போயிருக்காரு.
ம். ஆமா.
என்ன சொல்லிட்டு போயிருக்காரு அப்படின்னா, எனக்கு ரொம்ப நல்லாட்சி நடக்குது, மக்களுக்கு தேவையான எல்லாத்தையுமே வந்து டிஎம்கே செய்யுது அப்படின்னு சொல்லிட்டு அவர் அங்க போயிருக்காரு.
ம். ம்.
இப்போ ஓபிஎஸ் வந்து இப்ப தனித்து விடப்பட்ட ஒரு சூழல்ல தான் அவர் இருக்கிறாரு.
உறுதியா.
எந்த சைடு போறதுனே தெரியாம இருக்காரு. என்ன விமர்சகர்கள்லாம் என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஒரு பக்கம் தவெக போவாருங்கிறாங்க, ஒரு பக்கம் டிஎம்கே போனாதான் நல்லது அப்படிங்கிறாங்க, இன்னொரு பக்கம் திரும்பவும் என்டிஏ கூட்டணிக்குள்ளே போவாங்க அப்படின்னு சொல்லப்பட்டு வருது.
ம். ம். ம்.
இப்ப இந்த சூழல்ல ஓபிஎஸ் வந்து எந்த சைடு போறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு?
டிஎம்கே சான்சஸ் 0, அது நமக்கே தெரியும். அதில் போனான்னா ஒரு அரசியல் வாழ்க்கை தூரம் முடியுது அப்படின்னு அர்த்தம். டிவிக்கே பாசிபிலிட்டிஸ் இருக்குன்னு நான் சொல்லுவேன். ஏன்னா என்டிஏங்கிறது சிக்கல்கள் இருக்கு, அதே சமயம் டோட்டல் முரணா இருக்காங்கல்ல, இது பொருந்தாத இந்த தலைமை நாங்கள் ஏற்றுக்க மாட்டோம்னு சொன்ன அவர் திரும்ப உள்ள வராரு அப்படின்னா இது சமூக சிக்கலை உண்டாக்கும். ஏன்னா அவர் இருக்காருங்கிறப்ப அது அவருன்னு கிடையாது, அவர் சார்ந்த சமூகமும் இருக்கு, அது சார்ந்த மக்களும் இருக்காங்க. ஸோ இவ்வளவு உறுதியாக ஆமா உறுதியா ஒரு பர்சன்டேஜ் இருக்கு.
முக்குலத்தோர் மக்கள் ஒரு குறிப்பிட்ட சமூகம் இருக்கு.
ஸோ அப்போ நான் அதை உறுதியா நம்புறேன், எங்க ஐயாவோட முடிவு சாலிடா இருக்கும் நம்பிக்கிட்டு இருக்க மக்களுக்கு இப்படி ஆசிலேட் ஆனாருன்னா அது சரியா வராது. திரும்பி என்டிஏக்கே வந்தா நான் சொல்றேன், இந்த தலைமைக்கு நான் முன்னாடி சேர்ந்து இருந்திருக்கலாம் கட்சி கூட அப்படிங்கிறது அவங்க பார்வையா இருக்கும். ஸோ அப்போ டிவிகேங்கிறது ஒரு லீஸ்ட் ஆப்ஷன் நான் சொல்றேன், மரியாதைக்குரிய ஆப்ஷனா இருக்கும்.
இல்ல ஏற்கனவே வந்து செங்கோட்டையன் அங்க அவருக்கான இடமே இங்க இல்ல அப்படின்னு தான் பேசப்பட்டு வருது.
ஆமா ஆமா.
ஏன்னா இப்ப தலைவர் விஜய் வந்து பேசணும் அப்படின்னா கூட வந்துட்டு எதுவா இருந்தாலும் நீங்க வந்துட்டு வேற யார்ட்டாவது பேச சொல்லிடுறாரு, என்ன ஆனந்த் கிட்டயோ இல்ல ஆதவ் அர்ஜுன்கிட்டயோ அந்த மாதிரி நீங்க பேசுங்க அப்படின்னு தானே அவர் சொல்றாரு அப்படின்னு தகவல்லாம் வெளில வந்துட்டு இருக்கு.
ம். ம். ஓகே.
அப்படி இருக்க ஒரு சூழ்நிலையில திரும்பவும் மற்றவர்களும் போறதுக்கான வாய்ப்புகள் அங்க இருக்குமா?
நான் எப்படி அதை பார்க்குறேன் அப்படின்னா, அந்த அரசியல்ல வந்து கூட்டணி கட்சிகள் மாறி பொறுப்புகள் மாறி போறங்கிறப்ப அங்க நம்ம கிடைக்க போற மரியாதையை கன்ஃபார்ம் பண்ணிட்டு தான் அவங்க போவாங்க. இங்க விட அங்க மரியாதை கிடைக்க போதா நமக்கு அப்படின்னு. ஸோ அப்போ சாரை பத்தின விஷயங்கள், சார் எடுத்த முடிவுகள் எல்லாமே மற்ற பார்ட்டிகளுக்கு கிளீனாக தெரியும். பொலிட்டிக்கல் ஹிஸ்ட்ரி அவங்களுக்கு ரொம்ப கிளியராக தெரியும். ஸோ அப்போ டிவிக்கு கூட அவர் ஜாயின் ஆனா அடிப்படை மரியாதைங்கிறது அவர் கிடைக்கணும், உண்மையான மரியாதை கிடைக்கணும்னு நம்புறேன். ஸோ அதுக்காக அந்த ஆப்ஷன் எடுப்பார்னு நினைக்கிறேன்.
நேர்காணல பங்கு கொண்டமைக்கு நன்றி சார்.
நன்றி, நல்ல கேள்விகள்.
நன்றி.